கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை பிரதமை. பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை திதியை. மூல நட்சத்திரம் இரவு பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை, பின் பூராட நட்சத்திரம். சேஷம் இரண்டு புள்ளி ஐந்து ஆறு நாளிகைக்கு சித்த யோகம். இன்று திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் சப்தாவரணம், பழனி ஸ்ரீ ஆண்டவர் மயில் வாகனத்தில் புறப்பாடு, காட்டுப்பருவூர் ஆதிகேசவ பெருமாள் தெப்போற்சவம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை நட்சத்திரம் இரவு பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை இருபத்தி எட்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் போட்டி, ரிஷபம் பக்தி, மிதுனம் நன்மை, கடகம் ஆதரவு, சிம்மம் நிம்மதி, கன்னி வரவு, துலாம் சாதனை, விருச்சகம் சாந்தம், தனுசு நஷ்டம், மகரம் தாமதம், கும்பம் பகை, மீனம் சினம்.